ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா அவரைக்காய் காலையில் வாங்கினேன் நான். இது ஒரு கிலோ வந்து 120 ரூபாவாம். உங்கள் ஊர்லலாம் எவ்வளோ விலை விற்கிறாங்கன்னு சொல்லுங்கள். பாதி உரிச்சிட்டேன், பாதி உரிச்சிக்கிட்டே இருக்கேன். நாளைக்கு செய்ய முடியாது, நாளைக்கு நாங்கள் கோயிலுக்கு போகிறோம், குலதெய்வம் கோயிலுக்கு. நாளான்னைக்கு தான் செய்யணும். நாளான்னைக்கு வந்து திங்கக்கிழமை வந்து எங்கள் பையனுக்கு பிறந்த நாள் வருது. இதில் வந்து நாங்கள் வந்து வடை செய்வோம். இந்த பருப்புலேயே அவரைப்பருப்பில் வடை செய்வோம். அப்புறம் அந்த கோலா உருண்டை மாதிரி செஞ்சு பிதுக்கம் பருப்பு குழம்புல இந்த இதுலேயே வந்து அந்த உருண்டை மாதிரி செஞ்சு பிதுக்கம் பருப்புலேயே அந்த உருண்டையை போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இருங்க, நான் செய்யும் போது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த காய் வந்து 120 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் என்ன விலைன்னு சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?